தனித்த ஒரு கட்சியை ஆட்சியில் அமர்த்த மக்கள் இந்த தேர்தலில் விரும்ப மாட்டார்கள். ஆட்சியில் பகிர்வு என்ற நிலைதான் இந்த தேர்தலில் எதிரொலிக்கும் என மதுரையில் டாக்டர் கிருஷ்ணசாமி பேட்டியளித்துள்ளார். மதுரையில் தனியார் விடுதியில் செய்தியாளர்களை சந்தித்த புதிய தமிழக கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி கூறியதாவது: தொடர்ந்து தமிழகத்தில் கௌரவ கொலைகள் அதிகரித்து வருவது கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்த திராவிட இயக்கங்கள் சுயமரியாதை, கலப்பு திருமணங்களை ஊக்குவிக்கும் விதமாக தங்க பதக்கங்களை அறிவித்து செயல்படுத்தின. இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் கடந்த சில வருடங்களாக சாதி மாறி திருமணம் செய்யக்கூடியவர்களை அவர்களது குடும்பத்தினரே கூலிப்படையினரை துணையோடு கொலை செய்வது சர்வதேச அளவில் தமிழகத்திற்கு தலைக்குனிவை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்படிப்பட்ட குற்ற செயல்களை செய்யக்கூடியவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கக்கூடிய வகையில் சட்டத்தை இயற்ற தமிழக அரசும் மத்திய அரசும் செயல்பட வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் கண்டன கூட்டங்களை எங்களது கட்சி சார்பாக நடத்த இருக்கிறோம். துவக்கமாக வருகிற பதினேழாம் தேதி காலை பதினோரு மணிக்கு திருச்சியிலே எனது தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. மேலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஒன்றிய அளவில் பேரணிகளையும் கண்டன பொதுக்கூட்டங்களையும் நடத்த இருக்கிறோம். காவல்துறையினரின் சுணுக்கமாக செயல்பாட்டின் காரணமாக தமிழகத்தில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் கூட பென்சில் பேனாவை எடுத்து செல்வது போல அரிவாள்களை தங்களுடன் எடுத்து செல்லக்கூடிய அவல நிலை ஏற்பட்டு இருக்கிறது. சமீபத்தில் தூத்துக்குடியில் பாலிடெக்னிக்கில் படிக்கக்கூடிய மாணவர் தன்னோடு எடுத்து சென்ற வெடிகுண்டு வெடித்து சக மாணவர் ஒருவரின் கை துண்டிக்கப்பட்டு இருக்கிறது. குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது வழக்கு பதிவு, நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்வது போன்ற சம்பிரதாயமான காரியங்களில் மட்டுமே காவல்துறை ஈடுபடுகிறதே தவிர இந்த குற்றங்களை குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்வது போன்ற காரியங்களில் மட்டுமே காவல்துறை ஈடுபடுகிறதே தவிர இந்த குற்றங்களை தடுத்து நிறுத்துவதில் செயல்படுவதில்லை. எங்கோ ஒரு இடைவெளி ஏற்பட்டு இருப்பது தெரிய வருகிறது. காவல்துறையை கையாளுபவர்களுக்கும் உத்தரவிடுபவர்களுக்கும் இடையே ஒரு இடைவெளி இருப்பதுதான் இதுபோன்ற குற்ற செயல்கள் தமிழகத்தில் எண்ணற்ற வகையில் சமீப காலமாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த போக்கை தடுத்து நிறுத்தாவிட்டால் இப்போதைய தமிழக அரசுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். மதுரை மாநகராட்சியில் வரி வசூலிப்பதிலும் வணிக வளாகங்களை ஏலம் விடுவதிலும் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்று மேயரின் கணவரே கைது செய்யப்பட்டு இருக்கக்கூடிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டு இருக்கிறது. இதுபோன்ற ராமநாதபுரத்திலும் புதிய பேருந்து நிலையத்தில் வணிக வளாகங்களை ஏலம் விடுவதிலும் மிகப்பெரிய முறைகேடு நடைபெற்று இருக்கிறது. ஆளும் திமுக எம்எல்ஏ முத்துராமலிங்கம் அங்கு கட்டப்பட்டுள்ள தொண்ணூத்தி ஒன்பது கடைகளில் நாற்பதுக்கும் மேற்பட்ட கடைகளை தனது உறவினர்களுக்கும் கட்சிக்காரர்களுக்கும் தோழமை கட்சிக்காரர்களுக்கும் ஒதுக்கீடு செய்திருக்கிறார். டெண்டர் விடப்பட்ட முதல் வார காலத்திற்கு நகர கமிஷனரே அவரது இருக்கையில் இல்லாமல் பார்த்து கொண்டு வேடி வேண்டியவர்களிடம் மட்டும் டெண்டர் தொகை பெறப்பட்டு வேண்டியவர்களுக்கு மட்டும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருக்கிறது. இதனை எதிர்த்து நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்திருக்கிறோம். நடவடிக்கை எடுக்க உள்ளாட்சித்துறை அமைச்சர் தவறினால் நீதிமன்றமும் செல்வோம், மக்கள் மன்றத்திலும் போராடுவோம். புதிய தமிழக கட்சியின் மாநில மாநாடு டிசம்பர் இறுதியிலும் மதுரையில் நடைபெற இருக்கிறது. அதற்காக கிராமப்புறங்களில் நான் சுற்றுப்பயணம் செய்வது தேவேந்திர குல மக்களையும் பட்டியலின மக்களையும் சந்தித்து வருகிறேன். நேற்று சோழவந்தான் பகுதியில், இன்று வாடிப்பட்டி பகுதியிலும் சுற்றுப்பயணம் செய்கிறேன். அங்கு உள்ளாட்சி அமைப்புகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றன என்கிற அளவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்தும் எம்பி நிதியிலிருந்தும் எந்த பணிகளிலும் நடைபெற்று இருக்கிறதா என்ற அளவிற்கு நிலைமை மோசமாக இருக்கிறது. சிறு மழைக்கே சேறு சகதியில் வாழக்கூடிய துர்ப்பாக்கிய நிலையில் கிராமத்து மக்கள் இருக்கின்றனர். மதுரை மாவட்ட கிராமப்புறங்களில் நாற்பது வருடங்களுக்கு மேலாக வாழக்கூடிய மக்களுக்கு பட்டா கொடுக்காத அரசாக இந்த மாவட்ட நிர்வாகம் இருக்கிறது. கேட்டால் தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான பட்டாக்கள் கொடுக்கப்பட்டு இருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. விவசாய தொழிலாளர்களுக்கு ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய்க்கும் குறைவாகவே சம்பளம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நிலவுகிறது. சென்னையிலே தூய்மை பணியாளர்களை அரசு எந்திரத்தை கொண்டு காவல்துறையினரை கொண்டு இந்த அரசு கைது செய்து இருப்பது நியாயம் இல்லை. அரசின் இந்த செயல் மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தனிநபரின் முகத்திற்காக தனிநபரின் செல்வாக்கை கொண்டு வாக்கு பெறும் தேர்தலாக இருக்காது. கடந்த நாலரை வருடங்களாக இந்த தமிழகத்தை ஆட்சி செய்த அரசின் செயல்பாடுகளை வைத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் வாக்களிப்பார்கள். முதலாவதாக சட்ட ஒழுங்கை இந்த அரசு எப்படி கையாண்டது, இரண்டாவதாக வளர்ச்சி திட்டங்களுக்காக என்ன இந்த அரசு செய்தது, மூன்றாவதாக ஒடுக்கப்பட்ட ஏழை மக்களுக்கு இந்த அரசு எப்படி நடந்து கொண்டது, நான்காவதாக தனித்த ஒரு கட்சியை ஆட்சியில் அமர்த்த மக்கள் இந்த தேர்தலில் விரும்ப மாட்டார்கள். ஆட்சியில் பகிர்வு என்ற நிலைதான் இந்த தேர்தலில் எதிரொலிக்கும் என புதிய தமிழக கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த போது கூறினார்.
காவல்துறையை கையாளக்கூடியவர்களுக்கும் காவல்துறைக்கும், அதாவது உத்தரவிடக்கூடியவர்களுக்கும் அதை நிறைவேற்றக்கூடியவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய இடைவெளி இருப்பதுதான் இது போன்ற வன்முறைகள் தொடர்ந்து தமிழகத்தில் அண்மை காலமாக எண்ணற்ற வன்முறைகள், அது ஒன்று இரண்டு என்று சொல்ல முடியாத அளவுக்கு கொலைகள், சாதாரணமாக கொலைகள் நடைபெறுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. இது அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக விழித்து கொள்ளுமா இல்லையா என்பது தெரியவில்லை. இல்லை என்று சொன்னால் அதனுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவுக்கு இந்த அரசுக்கு பாதிப்பை உண்டாக்கும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே போன்று இப்பொழுது மாநகராட்சிகள் நகராட்சிகளில் வரி வசூலிப்பது, அதே போல வணிக வளாகங்களை ஏலத்துக்கு இடுவதில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று வருகின்றன. மதுரை மாநகராட்சியில் வரி வசூலிப்பில் வரி வசூலிப்பதில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு இப்பொழுது மேயருடைய கணவரே கைது செய்யப்பட்டிருக்கிறார். பல மாமன்ற உறுப்பினர்களும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். நான் நேற்றைய முன்தினம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டேன். அப்பொழுது அங்கிருக்கக்கூடிய பல தொழில் முனைவோர்கள், சமூக ஆர்வலர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தார்கள். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரத்தில் புதுப்பிக்கப்பட்ட பேருந்து நிலையத்தில் தொண்ணூற்றி ஒன்பது வணிக வளாக கடைகள் ஏலம் விடுவதில் மிகப்பெரிய அளவுக்கு மோ மோசடியும் முறைகேடும் நடந்திருக்கிறது. அந்த நகரமன்ற தலைவருடைய மனைவியுடைய பெயரில், அதே போல் நகரமன்ற உறுப்பினர்களுடைய ஆணாக இருந்தால் அவருடைய மனைவிமார்கள், பெண்ணாக இருந்தால் அவருடைய கணவன்மார்கள் பெயரிலேயே பெரும்பாலான கடைகள் சட்டவிரோதமாக அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மாமன்ற உறுப்பினர் தன்னுடைய பெயரிலோ அல்லது உற்றார் ஒரு பெயரிலோ இதுபோன்று நகராட்சியினுடைய ஏலம் எடுப்பது, அதே போல் ஒப்பந்தங்கள் எடுப்பது கூடாது என்பது தடை செய்யப்பட்டது. ஆனால் இதையெல்லாம் மீறி அங்கு நடக்க நடைபெற்றிருக்கிறது. அந்த பகுதியினுடைய ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் முத்துராமலிங்கம் இதில் நேரடியாக தலையிட்டு அவருடைய சொந்தக்காரர்களுக்கே தொண்ணூற்றொன்பது கடைகளில் ஏறக்குறைய முப்பது நாற்பதுக்கு மேற்பட்ட கடைகளை அவர் வந்து அவர் சொந்தக்காரர்களுக்கே எடுத்து கொடுத்திருக்கிறார். எல்லாமே திமுக மற்றும் ஆளுங்கட்சியினுடைய அல்லது தோழமையாக இருக்கக்கூடிய கட்சிகளுடைய பிரதிநிதிகளுக்கு மட்டுமே அவைகள் எடுத்து வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த டெண்டருக்கு அறிவிக்கப்பட்ட நாள் முதல் நாள் மட்டுமே வேண்டிய இடத்திலே டெண்டர் தொகையை பெற்றுக்கொண்டு அடுத்த ஆறு நாட்களும் நகரமன்ற கமிஷனர் அவருடைய இருக்கையிலேயே இருக்க விடாத அளவுக்கு வந்து அவர் தடுக்கப்பட்டிருக்கிறார். வேறு யார் இடத்துலையும் வாங்கலை. இது குறித்து வந்து எப்படி மதுரை மாநகராட்சியில் வரி விதிப்பிலிருந்து பலரும் சம்பந்தப்பட்டு இப்போ நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல் ராமநாதபுரம் நகராட்சி பொது பேருந்து நிலையத்தில் முறைகேடாக ஒதுக்கப்பட்டிருக்கூடிய வணிக வளாக கடைகள் ஒதுக்கீட்டை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று நான் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நேற்று வந்து மனுவும் கொடுத்திருக்கிறேன். தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சர் உடனடியாக இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் நீதிமன்றமும் செல்வோம், அதே போல மக்களை திரட்டியும் போராட்டம் நடத்துவோம்.
நேற்றைய தினம் நான் மதுரை மாவட்டம் சோழவந்தான் பகுதியில் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டேன். இன்றும் வாடிப்பட்டி பகுதியில் சுற்றுப்பிரயாணம் செல்லவிருக்கிறேன். புதிய தமிழகம் கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாடு மதுரையில் டிசம்பர் பதினைந்திலிருந்து ஜனவரிக்குள்ளாக ஜனவரி முதல் வாரத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த கிராமங்களுக்கு செல்கின்ற பொழுது பல்வேறு சிறு சிறு கிராமங்களுக்கு தான் நான் வந்து அதிகமாக சென்றேன். எங்கெல்லாம் வந்து தேவேந்திரோட மக்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள், செழு பட்டியலின மக்கள் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு வந்து அடிப்படை வசதிகளை கூட செய்திடவில்லை. உள்ளாட்சியினுடைய செயல்பாடுகள் என்ன, சட்டமன்ற உறுப்பினருடைய நிதி எங்கே போச்சு, நாடாளுமன்ற உறுப்பினர் நிதி எங்கே போச்சுன்னு தெரியல. மிக மிக பேத்தட்டிக்காக கண்டிஷன் இருக்குது. அதாவது அவர்கள் ஒரு மழை பெய்தாலே சேற்று சகதிக்குள்ளே தான் வாழ வேண்டிய நிலையில் வச்சுக்கிறாங்க. ஒரு பகுதிக்குள்ளே போனாங்க, அந்த பகுதிக்குள்ளே தெருவிளக்கே கிடையாது, கால் வடிகால் வசதியே இல்லை. ஸோ இதுபோல் எல்லா பகுதியிலும் இருக்குது. அதேபோல் வந்து பல முப்பது நாற்பது வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த பகுதியில் குடியிருப்புகளுக்கு பட்டா கூட கொடுக்கல. ஆனால் கேட்டால் லட்சக்கணக்கான பட்டா கொடுத்ததாக அந்த அரசு சொல்லுகிறார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி அல்லது வந்து மதுரை மாவட்டத்தினுடைய கிராமங்களில் இன்னும் இன்று வந்து பத்து பன்னெண்டு கிராமங்கள் செல்லவிருக்கிற ரொம்ப மோசமான நிலைமைகளை பார்க்குற வந்து அரசு வந்து ஏதோ சாதனைகளை செய்தால் சொல்கிறாங்க. ஆனால் அந்த அதுக்குண்டான நிலைமை அங்கே இல்லை. மேலும் வந்து அங்கே இருக்கக்கூடிய விவசாய தொழிலாளர்களுக்கெல்லாம் வெறும் குறைவாக இருநூறு ரூபாய்க்கும் குறைவாக தான் சம்பளமே கொடுக்கக்கூடிய நிலையெல்லாம் பார்க்கிறோம். வேறு ஏதாவது கேள்வி?
நைட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார்.
சரி, அது வந்து ஒரு வருத்தமளிக்கக்கூடிய செய்திங்க. இதே தூய்மை பணியாளர்களுக்கு கொரோனா காலகட்டத்தில் திமுகவினுடைய கட்சி பிரமுகர்கள், அப்பொழுது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அந்த நேரத்தில் தூய்மை பணியாளர்களை தலையிலே தூக்கி வைத்து கொண்டாடுவது போல அவர்களுக்கெல்லாம் போய் இவங்க தான் வந்து எல்லாமே பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி ஆட்சிக்கு வந்த பிறகு அவருடைய பிரச்சனை தான் என்ன என்று காது கொடுத்து கேட்பதற்கு இந்த அரசுக்கு என்ன பிரச்சனை? மேலும் அவர்கள் வேறு என்ன அவர்கள் கேட்டுற முடியும்? அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை என்பதை தவிர, வேலை வாய்ப்பு என்பதை தவிர அவர்கள் வேறு ஏதாவது எந்த கோரிக்கையுமே கிடையாது. தாங்கள் வந்து அதை தவிர அவர்களுக்கு என்ன, தன்னுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது. வழக்கமாக துப்புரவு தொழிலுக்கு போவது என்பதே மிகப்பெரிய விஷயம். அது இன்றைக்கி யாருமே அந்த மாதிரி வேலைகளுக்கு வந்து விரும்பி போகிறதே இல்லை. அப்படி இருக்கிற போது அவர்கள் வந்து அந்த நிலைக்கு கீழே அடிமட்ட வேலைக்கு போகிறாங்க. அவர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது. தாங்கள் இப்பொழுது பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம், அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக்குங்கள் என்று கேட்பது வந்து ஒரு குற்றமா?
அதுக்கு ஏதாவது இந்த அரசு தீர்வு காணணுமல்ல. இப்படி தூய்மை பணியாளர்களை, அதே போல் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை, ஏழை எளிய மக்கள் எங்கெல்லாம் போராடுகிறார்களோ அவர்கள் அனைவரையும் காவல்துறை வைத்து, அரசு இயந்திரத்தை வைத்து நசுக்குவது, ஒடுக்குவது என்பது நியாயம் இல்லைங்க.
வர தேர்தலில் உங்களோட அஹ், கட்சி சார்பாக ஜென்ரலாக எலெக்ஷன் எப்படி இருக்கும், தமிழ்நாடோட மக்களோட இது வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து எந்த மாதிரியான இதில் இருக்கும்?
அதாவது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வந்து நிச்சயமாக வந்து ஒரு தனி நபர்களை மையமாக வைத்து தனி நபருடைய புகழ், அதாவது பர்சனாலிட்டியாக வச்சு இந்த தேர்தல் இருக்காது. எந்த ஒரு தனி நபருடைய செல்வாக்குகள் இந்த தேர்தலில் இவருக்கு நான் ஓட்டு போடுறேன் அல்லது இவர் தான் அப்படிங்கிற நிலை இருக்காது. மாறாக இந்த அரசனுடைய செயல்பாடுகளை, இந்த நாலரை ஆண்டு செயல்பாடுகள் மிக மிக முக்கியமாக இருக்கும் மக்களுக்கு. இந்த அதைத்தான் வந்து மக்கள் எடுத்துக்குவாங்க. எனவே அரசனுடைய செயல்பாட்டை பொறுத்து அதை அதை ஆய்வு செய்து அதை கணித்து தான் மக்களுடைய முடிவுகள் அமையும். அதில் செயல்பாடுன்னு வர்றபோது ஒன்று சட்டம் ஒழுங்கு முதல் நம்பர் ஒன்றா இருக்கும். இரண்டாவது வளர்ச்சி திட்டங்கள் இரண்டாவதாக இருக்கும். மூன்றாவது ஏழை எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான வன்முறைகள் வந்து மூன்றாவது பிரச்சனையாக இருக்கும். நாலாவது நிச்சயமாக ஒரு கட்சியை மட்டும் ஆட்சியில் அமர்த்துவதற்கு மக்கள் வந்து விரும்ப மாட்டார்கள். அது வந்து ஆட்சி பகிர்வு இருக்க வேண்டும் என்பது மக்களுடைய பெரும்பாலான மக்களுடைய எண்ணமாக இருக்கும். எனவே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோஷமும் வந்து இந்த தேர்தலில் முக்கியத்துவம் பெறும். இதெல்லாம் அடிப்படை வச்சு தான் அடிப்படையாக வச்சு தான் இந்த தேர்தல் அமையும்.
இப்போ தேர்தல் நேரத்தில் அவங்க வந்து உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய திட்டங்கள் கொண்டு வராங்க.
ம்
இதோட பிரதிபலிப்பு பலன் யாருக்கு இருக்கும்?
இது வந்து இந்த திட்டங்களோட இப்போ வந்து தேர்தல் முடிய நேரத்தில் இதை அறிவிக்கிறதே இது ஒரு இந்த ஆட்சியினுடைய பதற்றத்தை காட்டுகிறது. நாலரை வருஷம் அப்போ மக்களோடு இல்லாமல் நாலு கடைசியில் முடிகிற போது மக்களோடு இருந்து என்ன பிரயோஜனமே?
இதை வந்து மக்கள் வந்து தங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு மாதிரி எடுத்துக்குவாங்களா, இல்லை வந்து இது வந்து மக்களுக்கு வந்து இதை ஒரு திணிக்கிறாங்க, நம்மகிட்ட ஒரு ஓட்டுக்காக நம்ம கிட்ட இதை கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்குவாங்களா?
அரசுக்கும் மக்களுக்கும் தொடர்பே இல்லாமல் போயிடுச்சுங்க, துண்டிச்சுங்க. மக்கள் மக்கள் எங்கேயோ இருக்கிறாங்க, ஆட்சியாளர்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கிறாங்க. இது வெறும் விளம்பரம் மட்டும்தான், ஃபோட்டோ ஷூட்டு மட்டும்தான் வருதே தவிர இந்த அரசனுடைய அந்த அரசு ஒன்று இருப்பதாகவே மக்களுக்கு வந்து அந்த உணர்ற அளவுக்கு எந்த திட்டங்களுமே இல்லை.
இது வந்து தோல்வியை இதாகுமா? அவங்களுக்கு வந்து தோல்வியை ஏற்படுத்துன்ற ஒரு பயத்துல இந்த திட்டங்கள்லாம் கொண்டு போறாங்களா எப்படி?
இல்லை, அதாவது நாலரை வருஷம் இவர்கள் போட்ட திட்டங்கள் எதுவும் வந்து மக்களுக்கு மக்களுடைய வாழ்வாதாரத்தை குவாலிட்டேட்டிவ் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெரிய அளவுக்கு மேம்படுத்துவதற்கு ஒன்றும் நடக்கலை. அதனால் ஏதாவது கடைசி முயற்சியாக ஏதாவது வந்து செய்து பார்க்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சி செய்கிறதாகத்தான் நான் கருதுகிறேன்.
கூட்டணி பற்றி எப்படி சார் இருக்கும் உங்களோட இது? மக்கள் ஜென்ரலா வந்து எந்தெந்த கட்சி எப்படி எப்படி நாங்க இந்த எங்க கட்சியில நிறைய பேர் கூட்டணிக்கு வருவாங்க, எங்க கட்சியில நிறைய பேர் கூட்டணிக்கு வருவாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க, ரெண்டு திராவிட கட்சிகளும். இது வந்து உங்களோட ம- இதுல வந்து எப்படி இருக்கும் கண்ணோட்டத்துல?
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் வரையிலும் எந்த இப்போ இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியோட இருக்கிற கூட்டணி அது தொடரும் என்பதற்கு உண்டான எந்த உத்தரவாதம் இல்லை. வேறு எந்த கூட்டணியும் எப்படி இருக்கும் என்பதற்கு உண்டான எதுவுமே உத்தரவாதம் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு எரியிற வீட்டில் பிடுங்கிறது மிச்சம் அப்படிங்கிற அளவுக்கு பல பேர் வந்து சில கட்சி ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஆரம்பிச்சதுன்னா ஒவ்வொருத்தருடைய உண்மையான சொரூபங்கள் வெளியே தெரியும். அப்போ தான் வந்து யார் யாரோடு இருக்கிறார்கள், எதற்காக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் தெரியும். இப்போது திமுக இருக்கிற கூட்டணியெல்லாம் உண்மையாக திமுகவோட நேசத்தில் இல்லை, அவர்களை பிளாக்மெயில் செய்து சில அமைப்புகளெல்லாம் அவங்கள பயன்படுத்துகிறாங்க, அவ்வளோதான். அதோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் வந்து கள நிலவரத்தை வந்து தெரிந்து கொள்வதற்கு ஒரு முயற்சியும் எடுக்காமல் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் வியப்பாக இருக்குது. அவர்களை வந்து கூட இருக்கிறவங்க நல்லா ஏமாற்றுவதை போலவே எனக்கு தோணுதுங்க. அவருக்கு உண்மை நிலவரங்களையே யாருமே சொல்கிற மாதிரி தெரியல.
Okay
Okay, thank you.
thank you.
Thank you.
Mobile எடுத்துக்கோமா.
அது எங்க?